ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முறுக்கு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு முறுக்கு மாவு வந்து ரைஸ் மில்லில் அரைக்கலை, நான் வீட்டிலே இருக்கிற உளுந்தையும் அரிசி மாவையும் வச்சு எப்படி செய்யலான்ட்டு காமிக்கிறேன். உளுந்தோட மெஷர்மெண்ட்டும் அரிசி மாவோட மெஷர்மெண்ட்டும் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு உளுந்து, பெரிய கப்பு இருக்கு இல்லையா மெஷர்மெண்ட் கப்பில், அதில் ஒரு கப்பு உளுந்து எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு கப் உளுந்துக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மெஷர்மெண்ட் அளவுப்படியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஒரு கப்பு உளுந்துக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் விசில் அடங்குனதுக்கப்புறம் மூடியை திறந்து பார்த்தோம்னா உளுந்து இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும், மசிய வெந்து வந்திருக்கும். இதிலே இந்த குக்கர்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடே சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடணும். நல்லா எல்லா உளுந்தும் நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ நான் கடையில் வாங்கியிருக்கிற இடியாப்ப மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி மாவுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் உளுந்துக்கு நாலு கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். அது கூட நாங்கள் ஜீரகம் சேர்ப்போம், அதனால் நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தேவைன்னா வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணியே தேவையில்லை. இதிலே வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா முறுக்கு மாவும் நல்லா வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதை நல்லா ஒரு உரலில் சேர்த்துட்டு, முறுக்கு உரலில் சேர்த்துட்டு நல்லா புழிஞ்சிக்கலாம். நாங்கள் வந்து பேப்பரு இல்லைன்னா வாழை இலையில் வந்து பிழிஞ்சு எடுத்து அந்த மாதிரி போடுற மெத்தடு தான் எங்கள் வீட்டில் நாங்கள் பழகியிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு கரண்டியில் வச்சும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இங்கே எனக்கு வாழை இலை கிடைக்காது, அதனால நான் பிளாஸ்டிக் இலையிலே வந்து நான் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சிட்ருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் வந்து எண்ணெயை காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இப்போ நான் பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை ஒன்று ஒன்றா நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். ஒரு ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். இந்த முறுக்கு வெள்ளையாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பாக முறுமுறுன்னு இருக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கூட அந்த கிறிஸ்ப்னஸ் போகாதுங்க. நல்லா சூப்பராக வெள்ளையாக இருக்கும் முறுக்கு. நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் முறுக்கை நம்ம வெளியில் எடுத்துக்க வேண்டியது தான். நீங்கள் செவக்க வேணும்னாலும் நீங்கள் செவக்க எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளையாகவே எடுத்துக்கிறேன். அளவு மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு நாற்பது முறுக்கு வரைக்கும் கிடச்சிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.